ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காலையிலே இன்னைக்கு அறுவடை பண்ணுறதுக்கு தோட்டத்துக்கு வந்தாச்சு. இன்னைக்கு வந்து காய்கறிகள் இல்லை, காய்கறிகள் நிறையவே இருந்தாலும் இன்னைக்கு வந்து அதை அறுவடை பண்ண போகிறது இல்லை. இப்போ வந்து பழங்கள் தான் அறுவடை பண்ண போகிறோம். வாங்க போய் பார்ப்போம் அது என்ன பழம்னு. பப்பாளி பழம் தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய இந்த மரத்தில் வந்து பப்பாளி பழம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு முன்னாடி எப்பவுமே அணில் தான் காலி பண்ணோம். இந்த தடவை நம்மளுக்காக இன்னும் விட்டு வச்சிருக்காங்க. இப்போ இதை தான் அறுவடை பண்ண போகிறோம். இது எப்படி பறிக்கிறதுன்னு பார்த்தா அதான் இருக்கவே இருக்கு நம்மளுடைய ஸ்பெஷல் டூல். இதை வச்சு தான் பறிக்க போகிறேன். நல்லா பழுத்து இருக்கு. இது நம்ம அப்படியே கீழே தள்ளணும்னா அப்படியே நசுங்கி போயிடும். இப்போ வந்து இதை வச்சு ஈஸியாக பறிச்சிட முடியும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அழகாக கீழே விழாமல் பறிச்சாச்சு. இது எப்படி பண்ணுறதுன்னு பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணுன்னா கீழே இருக்கக்கூடிய ப்ளே பட்டனை ப்ரெஸ் பண்ணி பாருங்க. இப்போ வந்து பப்பாளி பழம் அறுவடை முடிஞ்சது. பாருங்க எவ்வளோ சூப்பராக பறிச்சாச்சுன்னு. ரொம்பவே டேஸ்டான பழம் இது. அடுத்ததா அப்படியே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சம்பழம் விழுந்திருக்கு, அதையும் எடுத்துகிட்டு போயிடுவோம். அடுத்ததா இன்னைக்கு ராம் சீதா பழம் எதுவும் இல்லை அறுவடைக்கு. எல்லாமே பழங்கள்லாம் காலி, எல்லாம் 1-2 தான் இருக்கு. அதுவும் ரொம்ப உயரத்துல இருக்கு. அதெல்லாம் அணில் சாப்பிட்டுட்டு போட்டோம், அதெல்லாம் அணிலுக்கு விட்டாச்சு. அடுத்து இன்னும் மறுபடியும் பூக்கள் வரும்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்ச நாள்ல பார்ப்போம் அறுவடை இருக்கான்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அறுவடை பண்ணதை மட்டும் எடுத்துட்டு கிளம்புவோம். காலையிலேயே ஒரு சூப்பரான அறுவடை. Okay friends, thank you, thanks for வாட்சிங்.